ஒரு அஞ்சு வாட்டி ஓம் ஓம் சொல்லிங்கம்மா.
ஆ ஓம் ஓம்.
அம்மா சுவாமி பண்ணிட்டீங்களாம்மா?
சொல்லுப்பா.
அம்மா சுவாமி வந்து ஒரு ஏழு எழுநூறு வருஷம் பழமையான சுவாமி திருமேனிம்மா. சுவாமி வந்து முருகப்பெருமான் மொத்தம் மூணு கோட்டம்மா. ஒன்று வந்து காஞ்சிபுரத்துல குமர கோட்டம், அப்புறம் சென்னையில பாரிஸ்ல கந்த கோட்டம், சுவாமி வந்து இங்க வந்து வேல் கோட்டம்மா. சுவாமி வந்து சாமிக்கு கீழே அருங்கோண சக்கரத்துல சாமி உட்காந்துட்டு இருப்பான். இந்த ஊர்ல எந்த ஒரு கெட்டது எது நடந்தாலும் சுவாமியோட நட சாத்த மாட்டோமா. சுவாமி வந்து தீட்டு இல்லாத சுவாமி. அதனால சுவாமிக்கு கீழே சக்கரம் இருக்குமா, அந்த சக்கரத்துல தான் சாமி உட்காந்துட்டு இருக்காருமா. அதனால எந்த ஊர்ல எந்த அசம்பாவிதம் இருந்தாலும் சாமி கதவு மூட மாட்டாங்கம்மா. காலையில திறந்தாங்கன்னா ஈவினிங் தான் மூடுவாங்க. அது மாதிரி சுவாமி வந்து சில கோயில்ல பாத்தீங்கன்னா சுவாமிக்கு சீதனமா கொடுத்தது ஐராவதம் தான்மா அந்த கால. ஆமாம்மா. சில கோயில்ல இப்போ வந்து சுவாமிக்கு ட்ரெண்டிங்கா என்ன பண்ணிட்டாங்க, சுவாமிக்கு மயில் தான் அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்கிட்டாங்கம்மா. ஆனா சுவாமிக்கு பழைய காலத்து கோயில்லாம் போனீங்கன்னா ஐராவதம் தான்மா இருக்கும். ஏன்னா முருகப்பெருமானு சூரனை வதம் பண்ணிட்டு வரும்போது அவங்க வீட்டு சைடுல கொடுத்தது வந்து ஐராவதம் தான்மா கொடுத்தாங்க. அதனால சுவாமிக்கு அந்த காலத்திலேயே யானை பண்ணாங்கம்மா. இந்த கோவில் வந்து ஒரு ஒரு எழுநூறு தலைமுறைக்கு முன்னாடி வேல் முதலியார்னு ஒருத்தர் இருந்தாருங்கம்மா, ஒரு வயசானவர். அவர் வந்து தினமும் வந்து காலையில குளிச்சுட்டு முருகப்பெருமானை பார்த்துட்டு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவருக்கு தோணுச்சுமா. அவர் என்ன பண்றாரு, இங்க இருந்து தினமும் இங்க இருந்து சிங்காடி வாக்கத்துல திருவாலீஸ்வரர்னு ஒரு கோவில் இருக்குமா. சுவாமி வந்து அங்க இருக்காருமா, திருவாலீஸ்வரர்மா. அவர் வந்து இந்த இங்கிருந்து அங்க போனோமா, கழனி வழியாவே நடந்து போவாங்கம்மா. ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் இருக்குமா. அதனால இங்கிருந்து அங்க போகணும் தினமும் சிரமமா இருக்குன்னு சொல்லிட்டு நாமளே ஒரு முருகப்பெருமான் ஒன்று உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சொந்த நினைவால இங்க ஒரு முருகப்பெருமானை கட்டிட்டு சுவாமிக்கு இருபுறமும் சிவபெருமான் இருப்பாருமா. இங்க வந்து காசி விஸ்வநாதர், அந்த சைடு பாத்தீங்கன்னா கல்லாலி ஈஸ்வரர்னு சொல்லிட்டு அந்த பக்கம் இருப்பாருமா. சுவாமிக்கு வந்து இந்த தூண்ல எங்கேயுமே முளைக்காத கல் ஆலமரம் அந்த தூண்ல முளைச்சிருக்குமா. அதுவும் சுவாமியோட பிம்பத்துல என்ன கல் ஆலமரம் போட்டிருக்காங்களோ அந்த கல் ஆலமரம் சுவாமிக்கு மேல முளைச்சிருக்குமா. ஏன்னா எந்த ஒரு பிம்பத்திலையும் முளைக்கலமா. அதை என்னவோ பண்ணி பார்த்துட்டோம், ஆனா நான் இங்கதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க என்ன சிற்பம் செதுக்குனாங்களோ கல் ஆலமரத்துல சுவாமி இருப்பாரோ தட்சிணாமூர்த்தி தியானம் பண்ற இதுவுமா அது. அதனால இந்த இடத்துல என்ன சிற்பம் செஞ்சுறாங்களோ அந்த இதுவுக்கு சாமி அங்க முளைச்சி நான் இங்கதான் இருக்கேன் அப்படின்னு சுவாமிக்கு இருபுறமும் முருகப்பெருமான் இருமும் காசி விஸ்வநாதரும் கல்லாலீஸ்வரரும் இருக்காருமா அந்த சைடு. சுவாமி இதாம்மா சுவாமியோட அம்மா இந்த தூண்ல இருக்காரு பாருமா, இந்த தூண்ல இருப்பாருமா.
வெளியில வெளியில ஊர்ல இருக்கிறாரு மேல ஆலமரம்.
ஆமாம்மா, கல் ஆலமரமா அது. இந்த ஊர்லயும் சிவபெருமான் கோயில் இருக்குமா, ஆதீஸ்வரர்னு சொல்லிட்டு ஏரியில இருக்காருமா சுவாமி. அவரும் பழைய காலத்து சுவாமி தாங்கம்மா. வாய்ப்பு இருந்ததுன்னா ஏரிமா, அது ரொம்ப கொஞ்சம் லாங் போனோம்மா உள்ள இதே ஊர்லம்மா ஆதீஸ்வரன் சொல்லிட்டு. இதாம்மா நம்ம சாமியோட தலைவராரு. சுவாமி பேர் வந்து சிவசுப்பிரமணிய சுவாமிமா. சுவாமி வந்து அறநிலையத்துறை கண்ட்ரோல்ல இருக்குமா சுவாமி.
பூர்வீகமா பாக்குறாங்க. நம்ம தமிழ்ச்செல்வி அம்மான்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க, அவங்க தான் பூர்வீகமா பாக்குறாங்க.
இப்போ வந்து போனாங்கல்ல, வந்து போனாங்க.
ஆமாம்மா, ஆமா, அவங்க தான்மா பாக்குறாங்க கோவில். அவங்க தான் எதுவாக இருந்தாலும் பண்றது. சுவாமிக்கு வந்து முக்கியம் ஒரு அஞ்சு நிகழ்வு பண்றோம்மா சாமிக்கு. கிருத்திகை, அது மாதிரி சஷ்டி, அது மாதிரி பண்றோம்மா. நீங்க வாய்ப்பு இருக்கிறவங்க யாருன்னா வந்து சொல்லுங்க. சுவாமி கொடிமரம் இருக்கிற கோயில் விசேஷம் அந்த காலத்துல. அதனால அந்த காலத்திலேயே கொடிமரமா இப்போ ரெடி பண்ணாங்க. அந்த காலத்திலேயே கொடிமரம் வச்ச கோயில். அதனால உங்களால முடிஞ்சதை கோயிலை நிறைய பேர்கிட்ட சொல்லுங்க. ஏன்னா பழைய கால திருமணி. அதனால எல்லாம் பிரார்த்தனை பண்ணிங்கம்மா. அப்படியே
குமரக்கோட்டம், கந்தக்கோட்டம், வேல்கோட்டம், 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 ஆட்டுப்புத்தூர்.
வேல்கோட்டம், வேல்கோட்டம். ஆமாம்மா, அப்படியே பிரார்த்தனை பண்ணிங்கம்மா. அப்படியே.
ஆ, திருச்சிற்றம்பலம்.
வேல் போட்டோம்னா கையில பிடிச்சிருக்கிற வேல் இல்லை, அந்த இல்லு போடணும்.
ஓ, வேல்.
கந்தன் குமரன் வேல்,
புரியுது.
ஆமாம், அப்படியே பிரார்த்தனை பண்ணிங்க.
வேல்.
ஓம் செல்வத்திலே பிறந்து செல்வத்திலே வளர்ந்து திருக்கடையூரானை நம்பி வில்வம் எடுத்து ஏத்தி அர்ச்சனை செய்பவருக்கு வினை வருமோயமாகில் வில்வ விருட்சமெல்லாம் வீண் போகாது அம்மானே.
பாஸ்கரவேல், குமரவேல்.
அம்மா அப்படியே நடந்து வந்துட்டு பஞ்சபுராணம் பண்ணிடலாமா? பஞ்சபுராணம் பண்ணீங்கன்னா ஒன்னா ஒல்லா ஒன்னா சேர்ந்து பண்ணுங்க. பஞ்சபுராணம் பண்ணிட்டா அப்படியே ஆர்த்தி பண்ணிடலாமா?
ஆ, திருச்சிற்றம்பலம்.
யார் யார் என்னென்ன
அம்மா எல்லாரும் அதெல்லாம் வேண்டாம்.
இல்ல பஞ்சபுரம்.